வாருங்கள் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது A V P vlogger channel மூலமாக உங்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் மொத மொத பார்க்கிங்கன்னு வச்சுக்கிடுவோம், இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களாக இருந்தாலும் சரி, என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுக்கி ஆதரவு கொடுங்க. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, சிவசைலம் ஆழ்வாக்குறிச்சியிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் மேற்கு மலை தொடர்ச்சியை பார்த்து போனோம்னா சிவசைலம். அங்கே வந்து ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் வந்து கொஞ்சம் நல்லா பிரசித்தி பெற்ற சிவன் கோயில். இப்போ நம்ம இந்தியாவோ இல்லை தமிழ்நாடோ எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, சிவன் கோயில் வந்து மேற்க பார்த்து நிறையா கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் மேற்க பார்த்து இருக்க சிவன் கோயிலில் இந்த சிவசைலத்தில் இருக்க சிவன் கோயில் வந்து மகா பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்காக தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். இப்போ நாம் அந்த கோயில்கிட்ட நெருங்கிட்டோம். கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. அந்த சிவன் கோயில், சிவசைலம் சிவன் கோயில் வந்து இதுதான். இதுதான் உள்ளே போகிற பாதை. இங்கே உள்ளே வந்து பக்கத்தில் ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. குளிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை அங்கே வர்ற பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே நல்லா இருந்து ஓய்வு எடுக்காங்க. அந்த கோயில் திறந்ததுக்கு பிறகு அப்புறமும் கோயில் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வராங்க. இதுதான் அந்த குளிக்கிறதுக்கு அந்த ஆறு. நல்லா அந்த இடம் கொஞ்சம் நல்லா ஆழமாகவே இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் குளிக்கணும். அப்படி இல்லைன்னா ஆபத்தை கூட விளைவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதிலே போர்டு கூட எழுதி போட்டிருக்காங்க, ஆழமான பகுதி கவனமாக குளிக்கவும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அந்த இடம் இருக்குது. அப்படி ஒரு இடத்த தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சிவன் கோயிலில் இது வந்து ஒரு நல்ல பிரசித்தி பெற்ற சிவன் கோயில். நாங்கள் போன டைம் வந்து கோயில் திறக்க முடியலை, திறக்கலை, நாலரை ஆகும் அப்படின்னாங்க. அவர் பூசாரி தான் சொன்னார். அதனால் கோயில் உள்ளே வந்து போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் போக முடியலை. இந்த திருமண மண்டபம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கட்டியிருக்காங்க. கரெக்டாக கோயிலுக்கு நேரே எதிர்த்தால தான் இருக்குது. அதுவும் ஆட்கள் அதிகமாக வராததுனால அந்த இதை அப்படியே பூட்டி தான் வச்சுருக்காங்க. அது எப்போமாவது ஏதாவது திருமணங்கள் வந்து அங்கே நடக்கும்போது மட்டும்தான் அதை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. மற்றபடி அதை சும்மா திறந்து போடுறதில்ல. அந்த மாதிரி அந்த இடத்த வச்சுருக்காங்க. கோயில் நட சாத்தியிருக்கு, உள்ளே போக முடியலை. நாலரை தான் திறப்பாங்க, அதுக்கு பிறகு தான் உள்ளே போக முடியும்னு பூசாரி சொன்னதுனால சரி இனிமேல் நம்ம அங்கே இருந்துக்கிட முடியாது, சரி இனிமேல் நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி அடுத்தால நானும் கிளம்பிட்டேன்.